Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. எழுபது மரம் இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் ஏக்கர் ரெண்டு கோடிக்கு போயிட்டு இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க, எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் இருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தோப்பு தானுங்க. இதெல்லாம் பாருங்க, சுற்றியுமே பக்கத்தில் இருக்கிற தோப்புங்க இதெல்லாம். இது வந்து ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து வருங்க. பக்கத்தில் செக் டேமெல்லாம் இருக்கிறதுனால எந்த தனி பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. குயிக்காக போயிருங்க, வந்து பாருங்கள். தீரா தண்ணீர் வசதியுடைய தோப்புங்க. ஊரும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பக்கத்தில் சைட்டெல்லாம் போட்டு சேல் பண்ணிக்கிறாங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு சைட் போட்டு சென்ட் அஞ்சு லட்சம் ரூபாய்ன்னு சேல் பண்ணிக்கிறாங்க. சைட்டு பக்கத்துலேயே வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல சாய்ஸுங்க. உங்களுக்கு ஆப்ஷன் இது ஒன்று தான் இருக்குதுங்க. தென்னந்தோப்புன்னு இது ஒன்று தான் இருக்குதுங்க. எம்டி லேண்டு நிறைய இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.